கூப்பிட்டுனா வரணும். நீ இப்போ ஃபோனே பேசியிருந்தா எப்படி அது? அப்படி அவன்கிட்ட தான் பேசினு இருக்க, யார்கிட்ட பேசினுக்கிற நீ? ஆ?
இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பேசினா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
எனக்கு முன்னாடி அவங்க தெரிஞ்சுக்கினா அவங்களே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? என்னையா கல்யாணம் பண்ணிக்கின?
எங்கன்னா அறிவு இருக்குதா உனக்கு? அறிவு இருக்குதா? எப்படி பெத்து எப்படி வளர்த்து வச்சு அக்கத்துல பக்கத்துல கூட யார்கிட்டயும் பேச மாட்டேம்மா, யார்கிட்டயும் பேச மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க இனிமேல்.
புரியுதாப்பா?
பாப்பா இப்பதாண்டி தூங்குனா பாப்பா.
ஏடா ஒரு ஆள் மனுஷன் வர்றதுக்கு அது தந்துன்னு வர்றதுக்கு ரூபா தெரியாத போன் தெரியாது. ஏன்னா அவங்க வீட்லயும் பேசுறது இல்லை யாருக்கிட்டயும். அப்படி யாருக்கிட்ட தானா பேசின்னு இருப்பா?
தெரிலம்மா நான்.
அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டியா நீ? ஆ? என்னடா என்ன அதை பாரு, நான் வந்தது கூட என்னடா போயிட்டு வந்தாங்களே, ரோட்டுக்கு போயிட்டு வந்தாங்களே, என்ன அத்தை வந்துட்டாங்களே, அம்மா வந்துட்டாங்களே, எதனா பார்க்கலாம், தண்ணி மொண்டு கொடுக்கலாம், எதனா ஒரு மரியாதை இருக்குதா அவளுக்கு?
சரி, யார்கிட்டயோ பேசினுக்கிறேன் நான் நினச்சினுக்கிறேன்.
ஆ?
தெரில.
அப்போ யாருக்கிட்ட பேசி கண்டுக்கவே மாட்டியா? இப்படியே தான் விட்டுருவியா நீ?
கூப்பிட்டு கேட்குறேன். லலிதா, லலிதா.
சரிடி இருடி, என்னன்னு கேக்குற மாமாவும் கூப்பிட்டு என்னன்னு கேட்டு வரேன் இருடி.
இல்லை ஓவர் நைனா, இது பாரு இவ்வளோ நேரம் பாரு, தெரியல ஒரு மசாலுங்க வந்துக்கிறாங்கன்னு தெரியல. என்னடா ஒரு அம்மா வந்துக்கிறாங்களே, ஒரு மரியாதை கூட ஏந்து வந்து என்னம்மா ஏதுமான்னு கேட்க மாட்டாளா?
சரி, நான் கேட்குறேன் இருமா, நான் கேட்குறேன்.
அவங்க அம்மா யாருக்கிட்டையுமே பேசுறது இல்லை. அப்போ யாருக்கிட்ட தான் பேசினுக்கிறாவா? அதை எதனா கண்டுக்கிறியா நீ? என்னத்துக்கு உக்காந்துக்கிற நீ வீட்டில்? என்னத்துக்கு ஆம்பளை பையன்?
சரி, நான் கேட்குறேன்.
ஆ, இதெல்லாம் குடும்பக்கு இது ஆகிடும் கமலே, இது நல்லா இல்லை, நான் இதெல்லாம் சரியில்லை.
நான் கேட்குறேன். சரி, நான் கேட்குறேன்.
உஷாரா பார்த்துக்கணும், உஷாரா நடந்துக்கணும்.
ம்.
ஆ, இதெல்லாம் குடும்பம் கெட்டு போயிடும் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா. ஃபர்ஸ்ட் கேளு அவளை, என்ன கூப்பிட்டு கேளு அவளை, கூப்பிடு அவளை.
ம், சரி, நான் கூப்பிட்றேன். கூப்பிட்றேன் லலிதா.
எதனா மரியாதை கொடு, நீ கேட்குதாப்பா? நான் பேசினுக்கிறேன், என்ன அம்மா பேசினுக்கிறாங்களே, ஏன் வரல? ஒரு பயம் இருக்குதா அவளுக்கு?
சரி, நான் கூப்பிட்றேன். நான் லலிதா.
இல்லடி, அவங்க ஏதோ சும்மா அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க பொழுது, நான் உங்ககிட்ட தானே என் ஃப்ரெண்டுன்னு பேசிட்டு இருக்கேன், அதனால அதெல்லாம் ஏதோ கேட்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. ஏய் தெரியும்டி, என்னை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும், அதனால என்ன எதுவும் கேட்க மாட்டாங்க. நீ தைரியமா இரு, குழந்தைங்கள பார்த்துக்கோ, எதுவும் தப்பான முடிவுலாம் எடுக்காத, சரியா? ஆ சரிடி, தைரியமா இரு, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன். அவங்க கூப்பிட்டுன்னு இருக்காங்க, நான் அப்புறமா பண்றேன். ஆ வச்சிடறேன் வச்சிடறேன்.
இன்னும் வரலையா? அவ்வளோ நேரம் கூப்பிட்டு
ஏய், என்னதான் பண்ணுறாலோ தெரில. நான்
என்னப்பா கூப்பிட்டு இருந்த, எப்பமா வந்த நீ?
எவ்வளோ நேரம் ஆகுது வந்து? அவன் எவ்வளோ நேரம் குரல் குத்துனுக்கிறான்.
ஆ சரி வாங்க உக்காருங்க. எப்படியா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன இது உக்காருங்க? அப்படி இல்லை, வீட்லேயும் பேசுறது இல்லை, அப்படி யாருக்கிட்ட பேசினு இருப்ப நீ எவ்வளோ நேரம்?
ஆ
ஏமா
இதோ இருமா
ஒரே போனே கதியா இருந்தா எப்படிம்மா?
என்னம்மா, நான் எங்கம்மா போனேன் கெதியா இருக்கேன்?
இல்ல வீட்லயே பேசுறது இல்ல, அப்ப யாருக்கிட்ட தான் பேசினுக்கிற நீ?
நீ என்னப்பா முறைச்சின்னு இருக்க?
எவ்வளோ நேரம் கூப்பிட்டு இருக்கேன் நான்?
ஆ,
ஏன் உனக்கு காதுலயே விழாதா? லலிதா லலிதான்னு கூப்பிட்டுருந்தேன், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டியா? என்னடா ஒருத்தன் கூப்பிட்றானே, என்னத்துக்கு எமர்ஜென்சி எதனாவா, தண்ணி எதனா வேணுமா? ஒரு வாட்டி கூப்பிட்டா ஒரு குரலுக்கு என்னான்ட்டு கூப்பிட்டுன்னு வரணும். நீ இப்போ ஃபோனே பேசியிருந்தா எப்படி அது? அப்படி எவன்கிட்ட தான் பேசின இருக்க, யார்கிட்ட பேசினுக்கிற நீ? ஆ,
இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பேசினா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு. நீ பேசினுக்கிற, நான் என்ன கேக்குறேன்னா
பின்ன
அவன்
போன்ல இன்னைக்கு எல்லாம் நீங்க கம்முனு இருமா, உங்களுக்கு தெரியாது.
எனக்கு ஏய்
அவன் இவனெல்லாம் சொல்லக்கூடாது. யார்கிட்ட பேசினுக்கிறேன்னு தான் கேட்கணும். அவன் இவனெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி, யாருக்கிட்ட தான் இரு, நான் ஒரே நிமிஷம். வீட்டில் இருக்கிறது யார்கிட்டயும் பேசுறதில்ல நீ. உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் சண்டை போட்ட. ஆ, என்கிட்ட கூட நான் கூட ஆஃபீஸுக்கு போனால் கூட பிஸி பிஸின்னு தான் வருது. அப்படி யாருக்கிட்ட பேசணுங்கிற நீ? ஆ,
பேச வேண்டியதுதான், ஏதோ கொஞ்ச நேரம் பேச வேண்டியதுதான். 24 போன்
நீ யாருக்கிட்டயும் பேசுறது இல்லையா? நீ மட்டும்
எனக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும், நான் பேசுவேன்.
போனே கதியா இருந்தா எப்படிதான்?
எனக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும், நான் எப்படி வேணா பேசுவேன்.
ஆ, ஒரே கதி, ஒரே கதி.
கஸ்டமர் ஃபோன் பண்ணுவாங்க, நான் பேசுவேன். பேசுனுங்கிறாலும் ஒன்றுமே புரியலம்மா. நானும் ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸின்னு தான் வருது. ஆ, நானும் உன்னை
யாருக்கிட்டமா பேசினுக்கிற?
என்னால சொல்ல முடியாது நீங்க
கேட்கக்கூடாது
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதும்மா.
கேக்குறதுக்கெல்லாம்.
நான் பேசுறேன், இவங்ககிட்ட பேசுறேன், அவங்ககிட்ட, அவங்க வீட்டுக்காரங்க
அப்படி சொல்ல முடியாது.
சரி, நான் கேக்குறேன், எங்க அம்மா அப்பா கிட்ட தான் நான் பேசுறது இல்லை.
பேசுறாங்க.
எனக்கு என் சொந்த பத்த யாருக்கிட்ட கூட நான் பேசுறேன். எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டுங்களே இருக்காதா?
ரெண்டு கிட்ட பேசுறதால எல்லாம்
எனக்குன்னு ஒரு சின்ன
சரி, ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசட்டும்.
தப்பு இல்லை, அதெல்லாம் தப்பு யாரும் சொல்ல மாட்டாங்க.
எனக்கு சொன்னியா அந்த ஃப்ரெண்டு யாருன்னு என்கிட்ட சொன்னியா?
ஆ,
உங்ககிட்ட சொன்னாதான் ஃப்ரெண்டு கிட்ட பேசணுமா?
அப்படி கிடையாது. நீ இப்படி ஹஸ்பண்ட் கிட்ட இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனீங்கன்னு சொன்னா நான் எதுவுமே சொல்ல மாட்டான்.
இப்ப நான் கூட வந்து அவ்வளவு நேரம் ஆச்சு, நீ பேசினே இருக்கிற. நான் கூட தப்பா தானே நினைக்க முடியும். நீ தப்பா எனக்கு தெரியும்.
அம்மா, நீங்க உங்களுக்கு என்ன வயசு?
நீ சொல்லிடணும்மா, நீ சொல்லிடணும்.
சரி, நான் ஒரு நிமிஷம் பேசுறத கேக்குறீங்களா? உங்களுக்கு என்ன வயசு ஆகுது? உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து எத்தனை ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க? ஒரு ஃப்ரெண்டு எங்கன்னா வழியில பாத்தீங்கன்னா அவங்கள பேச மாட்டீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு
அது கொஞ்ச நேரம் பேச வேண்டியதுதான் பாப்பா. என்னால பேசினே தான் ஆகுமா?
ஏ, நீ பேச வேணா, நீ யார் சொன்னது?
யாருன்னா சொல்லமா? இதுவெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நான் இவங்கிட்ட பேசுறேன், அவங்ககிட்ட பேசுறேன், நான் சொல்லிக்கிறேன்.
உன்னை பேச வேணா நீ யார் சொன்னது?
யாருக்குன்னா நான் பேசினாதானே நீங்க சொல்லுவீங்க. யாருக்கும் தெரியும் நான் பேசுனதே இல்லையே.
சரி சொல்லு, நான் இவங்ககிட்ட பேசுறேன் அவங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லு.
சொல்லு, உன்னை யார் வேணான்றாங்க?
ஆ, வேணான்னு சொல்றாங்க.
இவ்வளோ நேரம் கூப்பிட்டு இருக்கிறேன்.
இவ்வளோ நேரம் கூப்பிட்டுங்கிறான் அவன்.
ஆ, அம்மா வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா?
அம்மா வந்து 1 hour ஆகுது. 1 ஹவரா நீ பேசுனீங்கிற.
அது மாதிரி பேசுறேன், யாரும் கேட்காத இருப்பாங்க.
ஆ,
ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுறது தப்பா?
நான் உன்னை தப்பே
தப்புன்னு யாரும் சொல்ல
ஏதோ ரொம்ப நாள் பழக்கம் அந்த ஃப்ரெண்டு.
சொல்லியே.
ஜஸ்ட் கடைக்கு போறப்போ ஒரு இடத்துல பார்த்துட்டு எனக்கும் அழ வந்துருச்சு, அவங்களுக்கும் அழ வந்துருச்சு. நாங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கணும், பேசிக்கணும்.
சரிப்பா பேசு.
உனக்கு என்னத்துக்கு அழ வந்துச்சு?
உனக்கே வந்துச்சு.
நான் அப்படின்னா நான் குறை வச்சிட்டேன் உனக்கு அழ வைக்கிற மாதிரி.
என்ன இது, என் சின்ன வயசு ஃப்ரெண்டாச்சே.
அதெல்லாம் வந்து ஃப்ரெண்டுங்கள அதெல்லாம் சகஜ நைனா, அப்படியெல்லாம் இல்லை.
உனக்கு முன்னாடி என்ன எனக்கு அவங்கள தெரியும்.
அவ பேசுறது அவ
எனக்கு முன்னாடி அவங்க தெரிஞ்சுங்கன்னா அவங்களே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? என்னையா கல்யாணம் பண்ணிக்கின?
எங்கன்னா அறிவு இருக்குதா உங்களுக்கு? அறிவு இருக்குதா? எப்படி பெத்து எப்படி வளர்த்து வச்சுக்கிறீங்க? பொம்பளை பொம்பளை யாருன்னா கல்யாணம் பண்ணுவாங்களா?
என்னம்மா நாங்க நீ சொல்லணும்மா,
உனக்கு தெரியும், ஏய், எத்தனை பேர் பொம்பளைங்க பொம்பளைங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? இருக்குதுமா இப்போ இந்த கலாச்சாரத்துல?
நம்மளுக்கு தெரியாதுப்பா அதெல்லாம், நம்மளுக்கு தெரியாது.
ஏய், இருக்குதுப்பா. நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அவங்களே கல்யாணம் பண்ண அவங்களே சந்தோஷமா இருந்து இன்னைக்கு ஃபுல்லா இல்ல, ஒரு நாள் ஃபுல்லாவே பேசுனாரு, நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன். ஆ, பேசிக்கோ, யார் வேணான்றது.
இதெல்லாம் பேசக்கூடாது கம்முனு நைனா. அவ சொல்லியிருக்கணும் தப்பு.
பின்னன்னாமா ஒரு அர்ஜென்ட் இல்லம்மா, ஒரு ஆபீஸ்ல இருந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணா போனே எடுக்கிறது கிடையாது.
அவ என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? அவ என் ஃப்ரெண்டு, கிளாஸ் ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்கணும்.
எப்போ பார்த்தாலும் பிஸி பிஸி தான் வருது. அவங்கள அவங்க வீட்டுல கூட திட்ட மாட்டாங்களா? என்னடா அவ்வளவு நேரம் பேச.
எனக்கு 8 வயசுல இருந்து ஃப்ரெண்டுமா அந்த பொண்ணு. பொண்ணுக்கு அவங்க அம்மா அப்பா
நீ
உனக்கு
கூட இல்ல.
இருப்பா, இது ரெண்டு பேருமே தப்பு.
இருமா.
எப்படி தெரியுமா? நீ பொம்பளை பொண்ணு நீ சொல்லியிருக்கணும். அவன் ஆம்பளை பையன் அவன் நினைச்சுன்னு இருக்கிறான்.
சரி, 8 வயசுல அவங்க ஃப்ரெண்டுன்னா எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்? நீயே சொல்லு.
கேட்கணும்ல, நான் பேசினுக்கிறேன்
எனக்கு இந்த 5 வருஷமா தான் உன்னையே தெரியும்
பா
கேட்கணும்ல.
எனக்கு.
ஃப்ரெண்டு பா பேரு சொல்லியிருந்தா கூட புரிஞ்சுன்னு இருக்கலாம். பல ஐயோ பொம்பளை பேர் ஆச்சுன்னு அவன் புரிஞ்சுன்னு இருப்பான்.
அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பாவும் இல்ல, அவங்க அம்மா இல்ல, அவங்க அண்ணனும் அவங்க தம்பியும் தான் இருக்காங்க. யாருமே அவங்கள பாத்துக்கலையாம். அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுச்சு. அவங்க வீட்டுக்காரன் அடிக்கிறான், சரி அன்னைக்கும் அடிக்கிறான். அவங்க மாமியார் மாமனார் கூட சப்போர்ட் இல்ல. நம்மள பார்த்து நம்மள பிடிச்சிருந்தாலும் உங்க மாமியார் உங்க மாமனார் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, உங்க வீட்டுக்காரர் அண்ணன் உன்னை நல்லா பாத்துக்கிறாரு, என் குழந்தைங்க கஷ்டப்படுது, எனக்கு அண்ணன் கிட்ட சொல்லி எதனா ட்ரெஸ் எதனா வாங்கி கொடுக்க சொல்லி, என் குழந்தைங்களுக்கு எதனா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டுச்சு தெரியுமாமா அந்த பொண்ணு.
சரி போட்டோம்.
அது இப்ப இவ்வளவு பேச்சு பேசுறிய, சொன்னியா நீ என்கிட்ட?
நம்ம இவ்வளவு சொன்னியா அத்தை? சொன்னியா?
எனக்கு அப்ப நான் இப்படி சொல்லி இருந்தேன்னா நான் பேசு லலிதா,
ஆ இப்போ ஏன் நான் கூட தான் கேட்டேன், யாருக்கிட்டடா பேசினுக்கிறேன்? நான் கூட தான் சொன்னோம்.
பேசு லலிதா, நீ எவ்வளவு நேரம் பேசுறிய பேசுன்னு சொல்ல, வீட்டுக்கு வா லலிதா, வீட்டுக்கு வர சொல்லு.
ஆ நீ சொல்லணும்.
நம்மளால முடிஞ்சது அவங்க கிட்ட ஹெல்ப் பண்ணலாம், நம்மளால முடிஞ்சது ஹெல்ப் பண்ணிக்கலாம்.
நீ எதுவுமே சொல்லாதிருந்தா எப்படிம்மா தெரியும் எங்களுக்கு? அப்படிதான் கேட்பாங்க ஆம்பளைங்க.
அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிச்சு என்கிட்ட ஒரு வார்த்தை, உனக்கு கிடைச்சிக்கிற புருஷனை கோவில் கட்டி கும்பிடண்டி அப்படின்னுச்சு. பாப்பாக்கு கூட வீட்டு வேலை செய்யற அந்த பொண்ணு பாப்பா கூட ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கான். நான் சொன்ன வேணாடி, அண்ணனுக்கு தெரிஞ்சா திட்டுவாரு, என்னால முடிஞ்சது நான் அண்ணன் கிட்ட சொல்லி உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன். ஒரு பொண்ணு போன்ல பேசினா சந்தேகப்பட்டுதான் பேசணுமா? ஒரு ஆம்பளை பையன் தான் பேசணும்னு நினைக்கணுமா?
நீ அப்படி சொல்லக்கூடாது. நீ ஃப்ரெண்டுனா நீ உங்க வீட்டுக்காரங்கிட்ட என் ஃப்ரெண்டுப்பா, என் சின்ன வயசு ஃப்ரெண்டுப்பா, நான் பேசினுக்கிறேன்ப்பான்னு சொல்லிடணும்.
நீ பேசுறேன்னா நீ என்கிட்டயே சொல்லியிருக்கணும், இல்ல அம்மா கிட்டயே சொல்லிருக்கணும், அப்பா கிட்டயே சொல்லியிருக்கணும்.
நீ நான் அவ்வளோ நேரம் வந்து 1 ஹவர் மேலே ஆகுது நான் வந்து.
ஃபர்ஸ்ட் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிட்டா, ஒரு பொண்ணு போன் யூஸ் பண்ணா ஒரு பையன் கிட்ட தான் பேசுறான்னு மென்ஷன் பண்ணாதீங்க, சரியா? அவ யாருகிட்ட பேசுறான்னு ஃபர்ஸ்ட்
ஏ
இப்படி எல்லாம் பேசினேன்.
கேட்டுக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கூப்பிட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ஆ
அதுனா உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாத மாதிரி இருக்காது.
இவ்வளவு சொல்லி கூட ஏன் உன் மனசு இவ்வளவு கல்லே இறக்கமாகுது?
என்னத்த நான் என்னத்த கல்ல இருக்கும்
இப்ப அந்த பொண்ணுகிட்ட பேசக்கூடாதா? பாவம் அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைன்னு தானே என்கிட்ட பேசுது.
நான்? சரி நீ பேசு, உன்னை யாரும் பேச வேணாம்னு சொல்ல. நாங்க எதனா கூப்பிட்டா மரியாதை கொடு, கூப்பிடுற டைம்ல வா,
சரி
சரி விடுமா, என்னத்துக்கு
என்ன சொல்லு ஏது சொல்லுன்னு.
சரி, இனிமேல் பேசக்கூடாது.
பேசினுக்கிறீங்க ஏதோ ஒன்று.
அது எப்படி சொல்ற?
ஆ
யார்கிட்ட எதனா பேசணும்னா பேசுறதா, நீ பேசுறதா, நீ பாத்து அப்படி சிரிச்சிருந்தா சொல்லிப்ப. நீ பேசு, நாங்க மரியாதை கொடுத்தா நாங்க கூப்பிட என்ன மரியாதை கொடுக்காத உனக்கு? இனிமேல் அந்த பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி பேச மாட்டேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இவனா அப்படி பேசினே
நீ
கோவமே வந்தது ஏன் தெரியுமா?
இருக்கிறாயோ?
1 hour மேல ஆகுது நான் வந்து.
ஆ,
எத்தனை வாட்டி கூப்பிட்டான் தெரியுமா? அவ்வளோ நேரம் சரிப்பா என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினுக்கிறேன்பா.
இதே கண்டி உன்னை கல்யாணம் பண்ணிக்கின்னு வேற யாருன்னா கல்யாணம் பண்ணியிருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன் தெரியுமா உனக்கு? ஆ, இப்போ கூப்பிட்ற டைம்ல குடு குடு குடுன்னு ஓடியாந்துருப்பான். உன்னை தேடி கண்டுபிடிச்சி லவ் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நீ கூப்பிட்ட மரியாதை இதுதானா? ஆ,
அப்ப என்ன கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷமா தான் இருக்கிறேன். ஆனா நீ இந்த மாதிரிலாம் பண்ற.
அந்த வார்த்தைங்க சொன்னா என்ன?
ஆ,
பலானுக்கிட்ட பேசுறேன் பலானுக்கிட்ட பேசுறேன்னு சொல்லு. இதில் கோவப்படுறது என்னக்குது? யார் என்ன பண்ணிட்டாங்க உன்னை?
சும்மாவே அழுவுறது, சும்மாவே என்ன எது பேசினாலும் அழுவுறது, எது பேசினாலும் இது ஆகுறது.
எல்லாத்துக்கும் ஆயிரது. இதனால தான் நான் எதுவும் கேட்டுக்கிறது இல்லை. நாங்கள் இது மாதிரிலாம் பண்ணாத நீ.
இனிமேல் எந்த ஃப்ரெண்டுகிட்டயே பேச மாட்டேன், யார்கிட்டயும் வெளியே அக்கத்துல பக்கத்துல இல்ல வானா சாமி, அக்கத்துல பக்கத்துல கூட யார்கிட்டயும் பேச மாட்டேம்மா, யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
நான் உன்னை பேச வேணாம்னு எதுவுமே சொல்லியே
என்ன மன்னிச்சிடுங்க, இனிமேல் யார்கிட்டயும் நான் பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
ஐயோ
யார்கிட்டயும் பேச மாட்டேன், யார்கிட்டயும் இது பண்ண நான் உள்ளே இருந்துக்கிறேன், உள்ளே பண்ணிக்கிறேன். இந்தாங்க போன், எதுவுமே எனக்கு தேவையில்லை.
இது அது பேசுனதுக்கு பேசலையே குரல் கொடுக்கலன்னு சொன்னதுக்கா இவ்வளோ பேச்சு? ஏன் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சின்ன வயசு ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்னு சொன்னா ஒரே வார்த்தையோட விட்டு போட போறோம் பேசுறாங்க. என்னடா அவங்க அம்மா கிட்ட கூட பேசுறது இல்லை, இவ்வளோ நேரம் யாருக்கிட்ட பேசுறான்னு சொன்னா.
சரி விடுங்க, என்ன நான் என்ன மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுங்க, பேசாதீங்க என்னை பத்தி.
ஏன் மன்னிப்பு? மன்னிப்பு இல்லை, நீ கேட்டு போனதுக்கு தான் நான் சொல்லினுக்கிறேன். இல்லைன்னா நான் அத்தை கிட்ட நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
எனக்கு 8 வயசுல இருந்து ஃப்ரெண்டுமா அந்த பொண்ணு, என்னை பாத்துச்சு அந்த
அவ்வளோ நேரம்
சரி சரி விடு விடு விடு.
பொண்ணு.
சிரிச்சுனுக்கிறாண்டி.
இவ்வளவு சொல்லி கூட ஏன் உன் மனசு இவ்வளவு கல்லே இறக்கமாகுது?
அது மாதிரி என்னத்த நான் என்னத்த கல்யா இருக்கும்? நான் எதுவும் கல்யா இருக்குமாண்ணா?
கல் என்னத்தை இறக்கினுக்கிறான் அவன்?
எங்கடிய கல்யா இருக்குங்கிறா?
கல்ல இறக்கினுக்கிறான்.
குடி பழக்கமே இல்லாத ஆளுங்க. என்னத்த கல்யா?
பாத்ரூம் கலரா இப்ப என்னத்துக்கு பேசுறீங்க?
யார் சொன்ன? ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுன்னு சொன்னேன் நான்.
என்ன நான் என்ன சொன்னேன்?
நீ தானே சொன்ன பாத்ரூம்.
நீ பொம்பளை பொம்பளை யாரா கல்யாணம் பண்ணிக்கோங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறதா என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அறிவு இருக்குதா உனக்கு? உனக்கு அறிவு இருக்குதா?
Sorry sorry.
என்னால.